ஹாய்ப்பா, எல்லாருக்கும் காலை வணக்கம். காலையில் எழுந்திரிச்சோன்னா வெந்தய தண்ணி ஒரு டம்ளர் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வேலையை ஆரம்பிக்கலான்னு போட்டு நைட்டே தண்ணியில் போட்டு வச்சுருந்து குடித்தாச்சு. இன்றைக்கி காலையில் குழம்பு என்னென்னா சுண்டல் ப பச்சை பட்டாணி போட்டு புளிக்குழம்பு. பச்சை பட்டாணி ஒரு நூற்றம்பது கிராம் நைட்டே ஊற வச்சு வச்சுருக்கேன். அதுக்கு வந்து வெங்காயம் தக்காளி ஒரு நூற்றம்பது கிராம் வெங்காயம் எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் உளிச்சிட்டு நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். நூற்றி ஐம்பது கிராம் சின்ன வெங்காயம் எண்ணெயிலே நல்லா வணங்கணும். இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கு. பெரிய வெங்காயம் போட்டிங்கன்னா இனிச்சிட்டு கிடக்கும். சின்ன வெங்காயமே நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து ஒரு தக்காளி போடணும்ப்பா. தக்காளி முழுசாக போட்டிங்கன்னா இப்போ வர தக்காளியெல்லாம் உங்களுக்கு வணங்குறதே இல்லை. அதனால் நாலாக மூணாக அறுத்து உள்ளே போட்டுருங்க. அப்போ தான் வணங்கும். ஏன்னா இப்போ வர தக்காளி கல்லாட்டம் இருக்குது. நாட்டு தக்காளி மாதிரியே இல்லை, ஏதோ வெளியூர் தக்காளி மாதிரி கல்லாட்டம் இருக்குது. அதனால் குழம்பு ஆகாது அப்படி இருந்தால். அதனால் நாலாக அஞ்சா அறுத்து போட்டுக்கோங்க. அறுத்து போட்டு வெங்காயத்தோடு வணக்கிக்கலாம். அதுக்குள்ளே பச்சை பட்டாணியை நான் வேக வச்சுட்டேன். இந்த பக்கம் வெங்காயம் தக்காளி வணங்கிட்டு இருக்குது. பச்சை பட்டாணி வேக வச்சு அது கொஞ்சம் நேரம் வெந்தாலே சீக்கிரம் வெந்துடும் ஊற வச்சதுனால. வெங்காயம் தக்காளியோட ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து ஒரு வணக்கம், இப்படி ஒரு திருப்பு அப்படி ஒரு திருப்பு திருப்பிட்டால் போதும். ரொம்பலாம் வணக்க வேண்டாம். இதோடு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து நான் வீட்டு மிளகாத்தூளாக இருந்தாலும் சரி, உங்கள் குழம்பு மிளகாத்தூளாக இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்க. அதோட ஒரு சின்ன ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் நேரம் ஆறட்டும். இது மட்டும்தான் நாம் அரைக்க போகிற குழம்புக்கு தேவையான பொருள் இவ்வளவு தான். நம்ம அரைக்க போகிற பொருள் இது தான். கொஞ்சமாக புளி எடுத்து நான் கரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன். பச்சை பட்டாணி வெந்துருச்சுப்பா. அதுக்குள்ளே ஒரு கால் மணி நேரம் வேக வச்சேன்னு வைங்களேன். ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா இது ரொம்ப குழஞ்சி போயிடும். ஓரளவுக்கு நல்லா வெந்தோடனே எடுத்துடலாம். மெதுவாக சுட போகுதுன்னு எடுத்து பார்க்குறேன். நீங்கள் என்னடா நான் பார்க்க வேண்டாம். வெந்துருச்சு ஓரளவுக்கு. நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அதெல்லாம் எடுத்து அரைச்சி வச்சுக்கலாம். அரைச்சி வச்சதுக்கப்புறம் புளியும் ரெடி ஆயிடுச்சு, பச்சை பட்டாணி ரெடி ஆயிடுச்சு. கத்திரிக்காய் வந்து நான் முழுசு முழுசாக அறுத்து வச்சுருக்கேன் பாருங்களேன். முழுசாக இருந்தாச்சும் நல்லாயிருக்கு. வடை சட்டியை வச்சுக்கலாம், எண்ணெய் ஊற்றிக்கலாம். புளிக்குழம்பு சுண்டல் மா இதில் வந்து இப்படியும் வைக்கலாம். மொச்சப்பயிறு இதே மாதிரி வைக்கலாம், சுண்டல் இதே மாதிரி வைக்கலாம், பீன்ஸ் இதே மாதிரி வைக்கலாம். எல்லாமே ஒரே மெத்தடு தான் குழம்பு. எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு பொரியட்டு, கடுகு போட்டோன்னா கொஞ்சம் நம்ம வெந்தயம் போடணும். வெந்தயம் வந்து எல்லா புளிக்குழம்புக்குமே சூப்பராக இருக்கும். வெந்தயம் சூட்டை தணிக்கும், உடம்புக்கு நல்லது. புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே நீங்கள் வெந்தயம் போட்டு தாளிச்சிங்கன்னா நல்ல மணமாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் எந்த புளிக்குழம்புக்காக இருந்தாலும் வெந்தயம் போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டோன்னே கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டோன்னே நம்ம அந்த அலசி வச்ச கத்திரிக்காயெல்லாம் எடுத்து முள்ளா முழுசாக உள்ளே இறக்கிக்கலாம். இரநூறு கத்திரிக்காய்ம்மா, கால் கிலோ வாங்கிட்டு வந்து ஐம்பது கிராம் வேஸ்ட் ஆயிடுச்சு. இரநூறு கத்திரிக்காய் போட்டு நல்லா அந்த எண்ணெயிலே வணக்கலாம்.
நல்லா வணங்கிட்டு சொட சொட சொடங்கு தண்ணியில் இருந்ததுனால தெறிக்குது, பார்த்து சூதானமாக வணக்குங்க. வணக்கினதுக்கப்புறம் நல்லா இது ஒரு ரெண்டு நிமிஷம் வணக்குங்க கத்திரிக்காய். அப்போ தான் உங்களுக்கு கத்திரிக்காய் புளிக்குழம்பு மேலே வந்து கொஞ்சம் லைட்டாக ப்ரௌனிஷ் ஆகணும் உங்களுக்கு கத்திரிக்காய். அப்போ தான் சூப்பராக இருக்கும் இந்த குழம்புக்கு. அதுக்கப்புறம் நம்ம இது கூட பச்சை பட்டாணியை போட்டுக்கலாம். அந்த தண்ணியோடவே போட்டுடலாம். அரைவாசி தண்ணி தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குழம்பு டேஸ்ட்டாக தான் இருக்குது. அந்த தண்ணியோடவே போட்டிங்கன்னா தண்ணி இருக்கவெலாம் வேண்டாம், வடிக்கவெலாம் வேண்டாம். அப்படியே நீங்கள் தண்ணியோடவே ஊற்றிடலாம். பட்டாணியோடவே ஊற்றிடுங்க. அதையும் ஒரு பெரட்டு, ஒரு ரெண்டு நிமிஷம் பெரட்டி விடுங்க. கத்திரிக்காய் பட்டாணியோட பெரட்டி விட்டாச்சு. இதுக்கு வந்து நம்ம அந்த குழம்புக்கு அரைச்சோம்ல வெங்காயம், தக்காளி, தேங்காய், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அதை வந்து இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக மிக்சி ஜாரில் அலசி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணியாக ஊற்றிட வேண்டாம். இந்த ரோடு வந்து கொஞ்சம் புளிக்குழம்பு ஓரளவுக்கு கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கு. ரொம்ப தண்ணியாக இருந்தால் நம்ம தண்ணி சாம்பாராட்டம் ஆயிரும். அதனால் அளவான தண்ணி ஊற்றி ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிட்டு அதுக்கு தேவையான குழம்புக்கு தேவையான உப்பு வந்து இப்போ போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி மூடி வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். நல்லா ஸ்பீடாகவே வேக அடுப்பு வச்சுக்கோங்க. நல்லா வேகட்டும். நல்லா வெந்துருச்சு. பத்து நிமிஷம் கரம்பிச்சு பார்த்தோம்னா இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு குழம்பு. தலை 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 தலைன்னு கொதிக்குது. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும், அந்த புளியை எடுத்து வச்சுருக்கோம்ல அதை ஊற்றிக்கணும். முதல்ல ஊற்றிட்டோம்னா கத்திரிக்காய் வேகாது. புளியை எப்போவுமே முதல்ல ஊற்றிட்டோம்னா கத்திரிக்காய் உங்களுக்கு வேகாது. இந்த சமயத்தில் தான் நம்ம புளித்தண்ணியை ஊற்றணும். புளித்தண்ணியை ஊற்றிட்டு நம்ம மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சு வேக வைக்கலாம். குழம்பு வந்து அப்போ தான் கத்திரிக்காயில புளி வந்து சேரும். ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் வேக வச்சாலே போதும். குழம்பு கொதிக்கட்டும். இடையில ஒரு தடவை கிளறி மூடி வைங்க. இப்போ கொஞ்சம் லைட்டாக தண்ணியாட்டம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் சுண்டணும் குழம்பு. இன்னும் வே மசாலாவெல்லாம் அது கூட சேரலைல, இன்னும் கொஞ்சம் சுண்டணும். இன்னொரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு திறந்து பார்க்கலாம். மூடி வச்சுட்டு மறுபடியும் திறந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு குழம்பு. சூப்பராக ஆயிடுச்சு. வரும் கெட்டி ஆயிடுச்சு குழம்பு. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் தோணுதா உங்களுக்கு? இதுதான் கத்திரிக்காய் பச்சை பட்டாணி புளிக்குழம்பு. ரெண்டு நாள் மூணு நாள் விரல் வச்சும் கூட சாப்பிட்லாம்ப்பா. சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சாதத்தை போட்டு இது வந்து சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். சாப்பாடு வந்து சுட சுட சாப்பாடை போட்டு நம்ம இந்த கத்திரிக்காய் பச்சை பட்டாணி புளிக்குழம்பு ஊற்றி சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அம்மாவோட சமையல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அன்பு சொந்தங்கள் அனைவருக்குமே அம்மாவின் வணக்கம். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். கத்திரிக்காயோடு நம்ம சேர்ந்து அது எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு குழம்பு, இப்போ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன், கெட்டியாக இந்த மாதிரி தான் இருக்குது உங்களுக்கு. பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அம்மாவோட வீடியோ இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அன்பு சொந்தங்களே, அம்மாவோட டிஷ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குது இந்த குழம்பு. தயிர் வந்து இதுக்கு காம்பினேஷன் வச்சுருக்க தாளிச்சு. பாய்டா.